ஹலோ மக்களே, தெரியாமல் கூட அந்த விஷயங்களை Google கிட்டே கேட்டுறாதீங்க, அப்புறம் ஜெயில் கன்ஃபார்ம். அட ஆமாங்க, இப்போ எந்த விஷயம் நமக்கு புதுசாக தெரிஞ்சுக்கணுன்னாலும் Google தான் நமக்கு எல்லாமே. குக்கிங் ரெசிபி வேணுமா? Google இல் தேடு. படம் என்னென்னு தெரிலையா? Google இல் தேடு. பாட்டு டவுன்லோட் பண்ணணுமா? Google கிட்டே கேளு. ஹெல்த் சரியில்லையா? ட்ரீட்மெண்ட் பற்றி எதுவும் கேட்கணுமா? Google கிட்டே கேளுன்னு நம்ம தேடாத விஷயங்களே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இப்போ Google நாமளும் ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிட்டோம். இப்படி பல விஷயங்களை Google கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிற நம்ம விளையாட்டாக கூட சில விஷயங்களை Google இல் தேடக்கூடாது. ஏன்னா அப்படி தேடினா அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் வரையும் ஜெயில் தண்டனை கன்ஃபார்ம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி என்னென்ன விஷயங்களை Google இல் தேடக்கூடாது அப்படின்னா, வெடிகுண்டு வெடிமருந்து எப்படி தயாரிக்கிறது, துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை எப்படி தயாரிக்கிறது, புதுசாக ரிலீஸ் ஆன படங்களை டவுன்லோட் பண்ணுறது, முக்கியமாக சிறார் ஆபாச வீடியோக்களை டவுன்லோட் பண்ணால் கண்டிப்பாக அஞ்சுலேருந்து ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை உறுதின்னு சொல்லியிருக்காங்க. So don't Google it. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சேவ் பண்ணுங்கள்.